திருப்பணிகரிசல்குளத்தில் வெள்ள நீரை திருப்புவதற்காக மூன்று புள்ளி எழுபத்தொன்பது கோடியில் பணிகள். பேட்டை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் நீர்வளத்துறையின் சார்பில் திருப்பணிகரிசல் குளத்திலிருந்து நெடுங்குளம் மற்றும் மேகமுடையார் குளம் வழியாக சத்திரம் புது குளத்திற்கு வெள்ள நீரை திறப்புவதற்காக அமைக்கப்பட்டுள்ள மறுகால் பணிகளை திறந்து வைத்தார். இதை முன்னிட்டு திருப்பணிகரிசல் குளத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் பணிகளை தொடங்கி வைத்து முதல்வருக்கு நன்றி தெரிவித்து விவசாயிகளுக்கு இனிப்பு வழங்கினார்கள். திருப்பணிகரிசல் குளம் மானாவாரி குளமாகும். இந்த குளம் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிக நீர் பெறுகிறது. மழைக்காலங்களில் தொட்டியின் இரண்டு மறுகால்கள் மூலம் உபரி நீரை வெளியேற்றுகிறது. திருப்பணிகரிசல் குளம் குளத்தில் இருந்து வெளியேறும் இந்த பணிகள் காரணமாக நெல்லை டவுன் பகுதியில் வெள்ள காலங்களில் வெள்ளம் சூழ்ந்து தவிர்க்கப்படும் என கலெக்டர் கார்த்திகேயன் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிற்றாறு வடிநில கோட்ட செயற்பொறியாளர் அண்ணாதுரை, உதவி செயற்பொறியாளர் ஸ்ரீதேவி, லக்ஷ்மி, விக்னேஷ், நெல்லை தாசில்தார் மாணிக்க வாசகம், பொதுமக்கள், விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவர் பிடிச்சிட்டாரு. நீங்க எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணுங்க. கை கீழே வச்சுக்கோங்க. அவர் பிடிச்சிட்டாரு.
இது நம்மளோட துலுக்கர் குளம் டபிள்யூஆர்டியோட டேங்க்கு. மேலே நிறைய கேட்ச்மெண்ட்டில் பேர் மழை தண்ணியில் அந்த குளத்துக்கு வருது.
சரி, பின்னாடி
அதிகப்படியான வெள்ளம் பெய்யும்போது இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் இந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த திருப்பணி கல்ச்சர் வந்து நம்ம சிட்டியை பாதிக்குது. அதனால் வந்து கலெக்டரோட பழைய கலெக்டரும் இந்த கலெக்டரோட முயற்சினால இந்த சிட்டியை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த தண்ணியை வேற பக்கம் திருப்பதுக்காக தான் இந்த ஸ்கீமே வந்துச்சு.
பேசிட்டாங்க.
எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் நம்ம அப்துல் வகாப் சாரும் பழைய சட்டமன்ற உறுப்பினர் அவரோட தீவிர முயற்சினாலையும்
எம்எல்ஏ சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து நம்ம அவரை பண்ணிக்கலாம்.
விஷ்ணு சார் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரப்போசல்
ஆமாம்,
ஆமாம்
அனுப்பிச்சு வாங்கி
சிட்டியை காப்பாற்றி கொடுத்துட்டே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
அடிச்சு இதை சிட்டியை காப்பாற்றி கொடுத்தாங்க. காட்சி மண்டபம் பயங்கர ஃப்ளட்டு போனது உங்களுக்கு தெரியும். அதை சரி பண்ணதுக்காக தான் இந்த ஸ்கீமே கொண்டு வந்தது. இங்கே வர்ற தண்ணி இங்கே டைவர்ட் பண்ணி இங்கேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே எடுத்து இங்கேருந்து நெடுங்குளங்கிற அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் கொண்டு போய் நான் கால்நடை மருத்துவ பண்ண இருக்கு இல்லையா, அது உள்ள ஒரு சின்ன குட்டி டேங்க் இருக்குது. அது உள்ளே போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் மேகமுடையார் குளம் கீழே ராமியம்பட்டி பக்கத்தில் இருக்குது, அங்கே போகும். அங்கேருந்து அதை நம்ம டைவர்ட் பண்ணி கொண்டு போனோம்னா சத்திரம் போய் குளம் தான் இருக்குது. இது கோடான் கால்வாயோட டேங்க். இது திருநெல்வேலி டிவிஷனில் இருக்குது. இந்த சத்திரம் குளம் போயிடும். இந்த குளத்துலேருந்து சர்ப்ளஸ் ஆகி திருநெல்வேலி கால்வாயில் விழும். திருநெல்வேலி கால்வாயில் வந்து கீழே போனால் இது தச்சனூர் தாண்டி அருவங்குளம் இருக்கு இல்லையா, வெட்டுடையார் வெட்டுடையார் பெருமாள் கோயில், அது பக்கத்தில் ஒரு பெரிய வீர் இருக்குது. அந்த வீர் வழியை எஸ்கேப் பண்ணுறோம்னா தாமிரபரணி ரிவர் இருக்குது. அதுலேருந்து நம்ம கடல் போகணும். ஸோ திருநெல்வேலி சிட்டி வந்து எந்த வகையிலும் பாதிக்காமல் இது மூலமாக காப்பாற்றப்படும். அவ்வளோதான்.
டவுனுக்குள்ள வராது.
டவுனுக்குள்ள அதான் கார்பரேஷன் வந்து பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகக்கூடிய ஃப்ளட் மிட்டிகேஷன் வரும்.
இப்போ இந்த சந்து பிள்ளையார் முக்கெல்லாம் இங்கெல்லாம் யாரும் இல்லை.
ஆமாம்,
இந்த பேட்டை இந்த வெள்ளோட வெள்ளோட வழியாக வந்து வரும்ல, அந்த தண்ணி இனிமே வராது.
நினைச்ச பக்கம் முடியாத தண்ணி தான், இவ்வளோ உயரலாம் தண்ணி.
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க போன போன பிளட்டு, அதுக்கு முந்தின பிளட்டு. இனி அது வராது.
மக்கள்கிட்ட ஒரு என்னன்னா, கரசக்குளம் என்னாச்சு, கரசக்குளம் என்னாச்சுன்னா சிட்டிக்குள்ளே பேசுவாங்க.
இல்லை, இந்த குளம் பெரியதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு அடி இறக்கிடலாம் சார்.
இது பெரிய கஷ்டம்.
ஒரு அடி இறக்கி வச்சுட்டு வர வர முந்நூறு அடி தண்ணி வெளியேற்றிட்டே இருப்போம். அதனால் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் இன்று வெள்ளத்தடுப்பு பணிக்காக கட்டப்பட்ட இந்த திட்டம் துவக்கப்பட்டு துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் என்னவென்றால், பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நீர்வளத்துறை இப்போது இதுக்கு சொந்தமான மேலே உள்ள இந்த துலுக்கர் குளம், இந்த குளத்துக்கு வரக்கூடிய தண்ணி இது வழியாக வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. திருப்பணி கரிசல் குளங்கிற ஒரு மேஜர் டேங்கு, இந்த குளத்துக்கும் வந்து தண்ணி இது எல்லாமே சேர்ந்து இந்த இடத்துல ரெகுலேட்டர் கட்டி அதிகமான தண்ணி வந்து திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் வந்து வெள்ள சே சேதங்கள் ஏற்படுது. அந்த வெள்ள சேதத்தை தடுக்கும் விதமாக இது ஒரு வெள்ள தடுப்பு பணியாக தான் தமிழக அரசு அறிவித்து இந்த இடத்தை செயல்படுத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இங்கே இப்போ அந்த கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே போகக்கூடிய தண்ணியை தடுத்து இந்த நெடுங்குளத்துக்கு கொண்டு போய், அதுக்கு இந்த பண்ணைக்கு உள்ளே இருக்கிற இந்த சின்ன குளத்துக்கு கொண்டு போய், அங்கேருந்து மேகமுடையார் குளங்கிற அந்த குளத்துக்கு கொண்டு போயிட்டு இதாக இருக்குது மேகமுடையார் குளத்துக்கு போயிட்டு இந்த மேகமுடையார் குளத்துலேருந்து சத்திரம் புது குளம் அப்படிங்கிற அந்த குளத்துக்கு போகுது. சத்திரம் புது குளத்தில் மறுகாலை திறந்து விட்டோம்னா திருநெல்வேலி சேனலில் விழும். திருநெல்வேலி கால்வாயிலேருந்து அருகன் குளம் பக்கத்தில் ஒரு மறுகால் வழியாக திறந்து விட்டோம்னா தாமிரபரணி ஆற்றுக்கு போயிடும். அதனால் வந்து வரக்கூடிய மழை தண்ணியோ வெள்ளை தண்ணியோ திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியை பாதிக்காத அளவுக்கு வெள்ளத்தை வந்து தடுத்து வேறு பக்கமாக திருப்பி தாமிரபரணி ஆற்றுல விட்டு கடலுக்கு திருப்புறது அந்த தோக்க இந்த திட்டத்தோட நோக்கம். நல்லபடியாக முடிக்கப்பட்டிருக்கு. இதோட மதிப்பு மூணு புள்ளி ஏழு ஒன்பது கோடி.